வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்னன்னா இரு குழந்தைகள் அப்படிங்கிற சிறுகதை. ஏன் அந்த ஆசிரியர் இரு குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்பு வச்சார் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அந்த கதையோட கடைசி முடிவில் தான் இந்த ஆசிரியர் ஒருவேளை இதுக்கு தான் அந்த இரு குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்பு வச்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தை காமிச்சிருக்காரு. அதாவது கதைக்களை ஒரு ஏழை குடும்பத்துக்கும் பணக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது, ஒரு ஏழை குடும்பத்தோட குழந்தைக்கும் ஒரு பணக்கார குடும்பத்தோட குழந்தைக்கும் உள்ள வித்தியாசம் என்னது, ஏழையாக இருந்தாலும் ஏன் அவங்க தன்மானத்தோடு இருக்காங்க, பணக்காரனாக இருந்தாலும் ஏன் அவங்க தன்மானத்தை இழந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத வேறுபடுத்தி காமிச்சிருக்கக்கூடிய அழகான சிறுகதை தாங்க இரு குழந்தைகள் அப்படிங்கிற சிறுகதை. இந்த சிறுகதையோட ஆசிரியர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்குலாம் தெரியும். ஜெயகாந்தனுடைய கதைகள் எல்லாமே வந்து தன்னுடைய வாழ்க்கையோட ஒட்டி பிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரொம்பவும் அழகாக காமிச்சக்கூடிய கதைகளில் இந்த கதைகள் வந்து ரொம்ப முக்கியமான கதையும் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி என்ன கதை அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நகரம், ஒரு பெரிய நகரம் வச்சுக்கலாம், இது சென்னை மாதிரி பெரிய சிட்டியில் அந்த தெருவில் பெரிய அடுக்குமாடி வீடுகள் மட்டும்தான் இருக்கும். பெரிய பெரிய 2 அடுக்கு மாடிகள், 3 அடுக்கு மாடிகள். அங்கே இருக்கவங்க எல்லாருமே இன்ஜினியர், டாக்டர், அட்வொகேட் அப்படிங்கிற பெரிய பெரிய தொழில் பார்க்கக்கூடியவங்க தான் அங்கே அந்த வாசலில் இருந்தாங்க. எல்லா வீட்டு வாசல்லையும் வந்து சின்ன சின்ன கொட்டகைகள் இருக்கும். அங்கே சில பேர் பழைய பொருட்களை போட்டு வச்சிருப்பாங்க, சில பேர் கார்களை நிறுத்தி வச்சிருப்பாங்க, சில பேர் வந்து தன்னுடைய மாடுகளை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த பழைய பொருட்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பில் கூட சகப்பிக்கு இல்லை. சகப்பி யாருன்னா ராமநாதபுரத்துலேருந்து அவங்க கணவன் வந்து வெளியூருக்கு போனதுக்கப்புறம் போனவன் இன்னும் வரல அப்படிங்கிறதுக்காக இவ சிட்டிக்கு வந்து தன்னுடைய இருக்கிற நாட்களை அப்படியே கடந்துட்டு போகலாம்னு சொல்லி தன்னுடைய குழந்தையை கூப்பிட்டுட்டு வந்தான். அந்த குழந்தை பேர் தான் சோனமுத்தா. சோனமுத்தாவும் இவங்க அப்பாவும் வந்து இவங்க அம்மா வந்து அந்த தெருவில் வழியாக எல்லாத்தையும் கேட்கும்போது அங்கே யாருக்குமே வந்து அந்த இடம் தங்கத்துக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அதனால் அங்கே சப் இன்ஸ்பெக்டர் ஒரு வீடு இருந்து அங்கே வந்து அவருடைய மாட்டு கொட்டைகளை அவங்களோட மனைவி வந்து இடம் கொடுத்துருந்தா அப்பப்போ அந்த வீட்டு வேலைகளை செஞ்சு கொடுப்பாங்க. இவ வந்து தெருவில் இருக்க எல்லா வீட்டுகளுக்கும் வேலை செய்வா. மரத்தடியில் உட்கார வச்சுட்டு விறகு எடுக்க போவா, சாப்பாடு வாங்கி கொடுப்பா, எல்லாருக்கும் தண்ணி எடுத்து கொடுப்பா. இப்படி நிறைய வேலைகளை செஞ்சுட்டே இருப்பான். அப்போ வந்து அந்த சோனமுத்தாவுடைய மகன் இருக்காம்ல, ஒரு முறுக்கை வாங்கி கொடுத்துட்டு அவன் தன்னுடைய அம்மாவுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையன் வந்து சாப்பிடுவானா. அவ்வளவு வந்து பாசமான பையன். அந்த மகனும் வந்து சொன்னா புரிஞ்சுக்கூடிய பையன். இவா எல்லாத்தையும் வந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு காசு வாங்கினாலும் அங்கே வந்து ஒரு ஐயர் வீட்டில் மட்டும் கஞ்சி வாங்குவா. அந்த ஐயர் வீட்டில் மட்டும் தான் கஞ்சி தருவாங்க. சோறை வடித்து கஞ்சி கொடுப்பாங்க. அந்த ஐயர் வந்து ரொம்பவும் வசப்பாயிட்டே இருப்பார். ஒவ்வொரு விஷயத்தையும் குத்தி காட்டி குத்தி காட்டி பேசிட்டே இருப்பார். கஞ்சி கொடுக்கக்கூடிய தன்னுடைய மனைவியும் வந்து அவர் ரொம்பவும் தப்பாக பேசுவார். எதுக்கு சோறை வடிக்கிற, பேசாமல் வந்து சோறை வடிக்காமல் செஞ்சிரு, வேக வச்சிரு, அப்போ தான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி வசப்பாயிட்டே இருப்பாங்க. இப்படி எல்லா இடமும் இருந்தாலும் தன்னோட சப் இன்ஸ்பெக்டர் வீடு இருக்குல்ல, தான் தங்கியிருக்க வீடு இருக்குல்ல, அவருடைய வீட்டில் உள்ள மனைவிட்ட மட்டும் அவ காசு வாங்கவே மாட்டான். ஏன்னா அவ தான் தங்கத்துக்கு இடம் கொடுத்துருக்கா அப்படிங்கிறதுக்காக சாப்பாடை மட்டும் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்படி தான் இவங்க ஒரு நாட்கள் நகர்ந்துட்டே இருக்கு. ஒரு தடவை ஐயருக்கு பிறந்த நாள் வீட்டில் இருக்க சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அங்கே எல்லாருமே சாப்பாடுலாம் போட்டு தடை போல விருந்து நடக்கு. அப்போ எப்போ இவளுக்கு அவருடைய கஞ்சி வந்து தாமதமாக இருக்குது. தன்னுடைய பையனுக்கு வந்து நிறைய பசி எடுக்குது. இப்போ என்ன பண்ண தெரியாமல் ஐயரோட வீட்டு வாசலே வெயிட் பண்ணி நிற்கிறா. வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஐயரோடைய மனைவியை கூப்பிடுதா, இங்கே வாடி தண்ணி எடுத்து வைடி, கை கழுவ தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தைய கொண்டு மரத்தடியில் வச்சுட்டு இவன் ஓடி போய் தண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கான். வச்சுட்டு இருக்கும்போது ஐயருடைய அக்கா பையன் ஒரு பையன் வந்து இவன்கிட்ட வந்து அழுதுகிட்டே இருக்கா. ஏன்டா அழுத, அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும் அழுதுகிட்டே இருக்கான். ஆனால் அவ அழவே இல்லை. அந்த அந்த குழந்தையுடைய அம்மா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா அந்த சாப்பாடை அப்படியே தூக்கி போட்டுட்டு குழந்தைய பார்க்கறதுக்காக வந்துட்டாங்க. அந்த குழந்தை அதுக்கப்புறம் அம்மாட்ட போயிட்டு அழுதை நிப்பாட்டான். அப்போ வந்து அந்த ஐயர் கேட்குறாரு, ஏன்டி ஜாங்கிரியெல்லாம் தூக்கி போடுறத, சாப்பிட்டு வர வேண்டியதானே, எங்கே சாப்பிட விடுதான் இவன் இப்போ நொய் நொயின்னு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே வந்து அந்த குழந்தையை தூக்குறாங்க. சரி உடனே வந்து அந்த ஐயர் என்ன பண்ணாருன்னா, சோனமுத்தா மரத்தடியில் உட்கார வச்சு பையனை கூட்டு ஜாங்கிரி வேணுமாடா முட்டாயிடா அப்படின்னு சொன்னா, ஆமாம் அண்ணா இருக்கு இப்போ எடுத்து சாப்பிடுன்னு சொல்லும்போது அந்த குப்பையில் இருக்க சாப்பாடை அவன் எடுக்க போகிறான். உடனே சகப்பி ஓடி வந்து வேணாண்டா அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எப்போவுமே கொஞ்சிட்டு இருக்க சகப்பி அன்னைக்கு அவளை அடிக்கிறா. அடித்து நம்ம எக்காரத்தை கொண்டும் எச்சி இலையை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி திட்டோன்னே ஐயருக்கும் வருது, நீ எங்கள் வீட்டில் டெய்லி குடிக்கிற கஞ்சி கூட எச்சு கஞ்சி தாண்டி, அதை ஏன்டி குடிக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவள் தட்டில் வச்சிருந்த கஞ்சியை அப்படியே அவ வீட்டு வாசலில் தூக்கி எறிஞ்சிட்டு, ஐயா இனிமேல் உங்கள் எச்சு கஞ்சியும் தேவையில்லை, உங்கள் எச்சு வாழ்க்கையும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. தினமும் வந்து இவ சோறு வடித்தாலும் அந்த சிகப்பி கடைசி வரை வரவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இந்த கதை மூலமாக நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஏழையுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை, தினசரி வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையை எப்படி கடந்து போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஒரு ஏழை அப்படிங்கிறதுனால எந்த வீட்லையும் அவளுக்கு மதிப்பில்லை அப்படிங்கிறதையும், தன்னுடைய ஐயருடைய மனைவி வந்து என்னதான் இறக்கப்பட்டாலும் அவளையும் யாரும் மதிக்கலை அப்படிங்கிறதையும், தன்னுடைய ரெண்டு குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்பு ஏன் வச்சிருக்காரு அப்படின்னா, அந்த பணக்கார குழந்தை தன்னுடைய அம்மாவுக்கு அம்மா சாப்பிட விடாம கூட அந்த அம்மாவை வற்புறுத்தி கூப்பிடுறதையும், இவன் வந்து சாப்பிட்னாலும் பரவாயில்ல தன்னுடைய ஒரு துண்டு முறுக்கு அம்மாட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் இந்த ஆசிரியர் ஜெயகாந்தன் வந்து வேறுபடுத்தி காமிச்சிருப்பாரு. இதுதான் ஜெயகாந்தனுடைய முக்கியமான தருணமாக இருக்குது. இவ்வளோ அழகான கதையை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.